எதிர்க்கட்சி வேட்பாளர் குறித்து தகாத முறையில் பேசிய திமுக பிரமுகரை மேடையிலேயே அவ்வாறு பேசக்கூடாது என அமைச்சர் துரைமுருகன் கண்டித்து அறிவுரை கூறினார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகே வேலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை ஆதரித்து பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. அப்போது தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எதிர்க்கட்சி பிரமுகர்களை கண்ணியமற்ற முறையில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது பாதியில் மேடைக்கு வந்த அமைச்சர் துரைமுருகன் பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கண்டித்து அறிவுரை கூறினார்.
பேரு 10 பேர். ஆனால் அவர் சொன்னார், அவர் நான் கட்சி விட்டு நீக்கிறேன். இன்னைக்கு இப்ப நீக்கணும். காரணம், ஒரு எதிர்கட்சியில வேட்பாளர் இருக்கிறவரை கசடு கை என்று பேசுவது கண்ணியமாகாது. அவர்கள் கட்சியில் அவர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய கட்சியில நாம் இருக்கிறோம். நம்முடைய கொள்கையை நாம் சொல்ல வேண்டுமே தவிர இன்னொருத்தனை இழித்தும் பழித்தும் பேசுவது கழகத்தில் உகந்ததல்ல. தம்பி, இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இனி எந்த இடத்திலும் இப்படி எதிர்த்திருப்பவர்களை தகாத வார்த்தையால் அர்ச்சிக்க கூடாது என்று உரிமையோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், எனவே பேசுகிற பொழுது நம்முடைய கருத்துக்கள் பரிமாணிக்க வேண்டுமே தவிர வார்த்தைகள் தடிப்பாக இருக்கக்கூடாது என்பது அவருக்கு மட்டுமல்ல, பேசுகிற எல்லோருக்கும் கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையிலே நான் தெரிவித்துக் கொள்ள என்ற கருத்தாகும்.